ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளைய தினம் கார்த்திகை மாதத்தின் கடைசி நாளன்று ஏற்றக்கூடிய ஒரு முக்கியமான தீப வழிபாட்டின் மூலமாக உங்களுடைய குடும்பத்தில் இருக்கின்ற வறுமை அப்படின்றது இருக்காது. அடுத்த கார்த்திகைக்குள்ள உங்களுடைய குடும்பம் சுபிக்ஷமாக பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். மன கஷ்டம் இருக்காது, செல்வ செழிப்பு ஏற்படும். அதனால நாளைக்கு கார்த்திகை கடைசி நாள் அன்று இந்த ஒரு தீபத்தை எப்படியாவது ஏற்றி விடுங்கள். அது என்ன தீப வழிபாட்டு முறை, ஏன் ஏற்ற வேண்டும், நாளைக்கு என்ன கூடுதல் சிறப்பான விசேஷம் இருக்கு அப்படின்றத இந்த பதிவுல தெளிவாக விரிவாக செய்முறை விளக்கத்தோட செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். கார்த்திகை தீபம் சிவபெருமானுக்கு எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு வழிபாடாக இருக்கின்றதோ அதே போலதாங்க நாளைக்கு கார்த்திகை மாதத்தின் கடைசி நாளன்று விஷ்ணு பகவானுக்கும் உகந்த ஒரு நாள், அதாவது பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாஞ்சராத்திர தீபம் விஷ்ணு பகவானுக்கு நம்ம வீட்டுல ஒரு கார்த்திகை எப்படி நம்ம திருக்கார்த்திகைய பெரிய கார்த்திகையாக கொண்டாடுவோமோ அதே மாதிரி தாங்க நாளைக்கு விஷ்ணு பகவானுக்கும் இந்த தீபத்தை நீங்க ஏற்றணும். காக்கும் கடவுளான விஷ்ணு ஜோதி ரூபமாக காட்சியளித்த நாளதான் இந்த பாஞ்சராத்திர தீப திருநாள் அப்படின்னு சொல்லுவோம். நாளைக்கு இந்த கார்த்திகை மாதத்தின் கடைசி நாள். இவ்வளவு நாள் நீங்க எத்தனை தீபம் ஏற்றியிருந்தாலும் பரவாயில்ல, நாளைக்கு ஒரே ஒரு நாள் இந்த தீப வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்க குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். நாளைய தினம் இந்த நாள் வந்திருக்கின்றது. அதாவது 15/12/2024 ஞாயிற்றுக்கிழமையோடு வந்திருக்கின்றது. இந்த நாள்ல நம்முடைய வீட்டு பூஜை அறையில பெருமாளை நினைத்து விஷ்ணு பகவானை நினைத்து வழிபாடு செய்தால் குடும்ப கஷ்டங்கள் தீரும். இதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த பாஞ்சராத்திர தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்றத பார்த்துடலாம். மறுநாள் மார்கழி முதல் நாள் வருகை இருக்கின்றது. அதனால அனைவரும் நாளைக்கே பெருமாளை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும். பௌர்ணமி திதியும் நாளைக்கு சேர்ந்திருப்பது அதி விசேஷம். இன்றைய தினம் பௌர்ணமி மாலை நேரம் 4:19 ஆரம்பித்து விட்டது. இதை பற்றிய பதிவு நான் கொடுத்திருக்கேன். நாளைக்கு பௌர்ணமி திதி மதியம் 2:44 வரைக்கும் இருக்குங்க. ஞாயிற்றுக்கிழமையும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த நாள்ல தான் பாஞ்சராத்திர தீப திருநாள் வந்திருக்கு. நாளைக்கு மாலையில இந்த தீபத்தை உங்க வீட்டு பூஜை அறையில ஏற்றினால் அடுத்த வருடம் முழுவதும் பண கஷ்டம் இல்லாம வாழலாங்க. மனக்கஷ்டம் இருக்காது, பொருளாதார ரீதியாக எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது, உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நீங்களும் உயர்ந்த நிலையில ஒரு வாழ்க்கையை வாழலாம். இந்த தீபத்தை உங்க வீட்டுல மாலை நேரத்துல நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறையில ஏற்றுங்க. நீங்க பரணி தீபம் அன்றே தீபம் ஏற்றி இருந்தால், அதாவது வியாழக்கிழமை அன்று தீபம் ஏற்றி இருந்தால் பரணி துவங்கி 3 நாட்கள் நம்ம தீபம் ஏற்றுவோம். அதுதான் வழக்கம்.
ஆனா இந்த வருடம் 4வது நாள் விஷ்ணு பகவானுக்கு உகந்த இந்த பாஞ்சராத்திர தீபம் வந்திருக்கு. அதனால 4வது நாள் தவறாம இந்த தீபத்தை அனைவரும் உங்களுடைய வீட்டுல ஏற்றுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய விஷ்ணு பகவானின் திருவுருவ படத்திற்கு துளசி இலைகளால வாசனை நிறைந்த பூக்களால அலங்காரம் செய்துட்டு விஷ்ணு பகவானின் முன்பு ஒரு தாம்பூல தட்டுல முக்கியமா பாத்தீங்கன்னா ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. அதுல எத்தனை அகல் விளக்குல தீபம் ஏற்றணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். 5 மண் அகல் விளக்குல வட்ட வடிவில வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வைங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. நெய் எங்களால வாங்கவே முடியாதுமா, அவ்வளவு பணம் செலவு செய்ய முடியாது அப்படின்னு சொல்றவங்க நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. விஷ்ணு பகவானுக்கு பிடித்த நெய்வேத்தியம் அப்படின்னா அது அக்கார வடிசல் தான். நாளைக்கு இந்த அக்கார வடிசலை நீங்க செய்து நெய்வேத்தியம் வைத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் உங்களால செய்ய முடியாதுன்னா உங்களுக்கு தெரிந்த இனிப்பு வகை நெய்வேத்தியமா செய்து வைங்க. விஷ்ணு பகவானுக்கு இந்த நெய்வேத்தியத்தை செய்து வைத்து மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் சீக்கிரமாக பலிக்கும். நிலைவாசல்ல 2 தீபம் ஏற்றி வைத்து விட்டு பூஜை அறையில வந்து இந்த 5 தீபம் ஏற்றுங்க போதும். நிறைய தீபம் ஏற்றணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நாளைய தினம் வீடு முழுவதும் விளக்கேற்றி அலங்கரிக்க முடியலனா கூட பூஜை அறையில இந்த 5 விளக்கை மட்டுமாவது விஷ்ணு பகவானை நினைத்து ஏற்றுங்கள். விளக்கு ஏற்றும் பொழுது நாராயணா அப்படின்ற நாமத்தை சொல்லுங்க, கோவிந்தா இந்த நாமத்தையும் சொல்லுங்க. எல்லோரும் சேர்ந்து சொல்லினால் வீட்டில் சுபிக்ஷம் நிலைத்து இருக்கும். நாளைக்கு ஒரு முறையாவது வீட்டுல விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஒலிக்க விடுங்கள். நீங்க டிவியில போட்டாலும் சரி, இல்லைன்னா நீங்க உங்களுக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்க தெரியணும்னா அது கோடி புண்ணியங்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். நாளைய தினம் இந்த பாஞ்சராத்திர தீப வழிபாடை செய்து அனைவரும் விஷ்ணு பகவானுடைய ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக பெற வேண்டும். முக்கியமா பாத்தீங்கன்னா நாளைக்கு பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றுங்கள். மாலை கிடைக்கலன்னு அப்படின்னா முக்கியமா ஒரே ஒரு துளசியாவது ஒரு இலையாவது எடுத்துட்டு வந்து பெருமாளுக்கு வைங்க. அருகில் இருக்கின்ற பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அங்கேயும் துளசி வாங்கி கொடுங்க. தாமரை மலர்களால் வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமி கடாட்சம் வீட்டில் நிறைந்து இருக்கும். முக்கியமா மார்கழி முதல் நாள் வர இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் திருப்பாவை வழிபாட்டோடு சேர்ந்து எப்படி நீங்க தீபம் ஏற்றணும், என்னென்ன வழிபாடுகள் செய்யணும் அப்படின்றது நம்முடைய theiveega ennangal சேனல்ல தொடர்ந்து பதிவுகள் வர இருக்கின்றது. இது எல்லாமே தவறாமல் நீங்க பாருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்ஸ்டாகிராம்ல theiveega ennangal பேஜ் இருக்கு, அதுல வந்தீங்கன்னா நீங்க என்னை பார்க்கலாம். தினமும் அதுல பூஜை குறிப்புகள் போடுறேன், அதையும் பார்த்து பயன்பெறலாம். வாழ்க வளமுடன். ஓம் நமோ நாராயணாய வாசுதேவாய நமக. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன். அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.